பயிற்சியில் இருப்பவர்கள் இவ்வளோ இறுக்கமாக இருந்தீங்கன்னா அப்புறம் பயிற்சி ஒன்றும் உங்கள் மண்டையில் ஏறாது. அதனால் இங்கே டெக்னிக்கல் செஷன் எடுக்கிறவங்கள்ட்டையாவது நீங்கள் ஃப்ரீயாக பேசணும். இந்த இனாகுரல் மூணு செஷன் இருக்குது, அதுலையாவது நாலு செஷன் இருக்குது, அதுலையாவது நீங்கள் நல்லா மகிழ்ச்சியோடு இருங்க. இந்த ஊர் இப்போ நான் திருநெல்வேலி ரேஞ்ச் டிஐஜி தான். உங்களுக்கு அவர் சொன்ன விதத்தில் எப்படி புரிஞ்சுன்னு தெரியல. திருநெல்வேலி ரேஞ்ச் டிஐஜி. திருநெல்வேலி ரேஞ்சில் வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி இப்படி நாலு மாவட்டம் இருக்குது. நாலு மாவட்ட எஸ்பிகள் என்னுடைய கண்ட்ரோலில் இருக்காங்க. இப்போ இந்த திருநெல்வேலி ரேஞ்சில் என்ன போஸ்ட் பண்ணதுக்கு காரணமே தூத்துக்குடி தான். ஏன்னா தூத்துக்குடியில் நான் டிஎஸ்பியாக டவுன்லேயும் ரூரல்லையும் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் இங்கே இல்லை. அதனால் யாரெல்லாம் இந்த பக்கம் வேலை பார்க்குறாங்களோ அவங்கள தான் அங்கே எஸ்பியாக போடுவாங்க, இங்கே தான் அவங்க தான் இங்கே டிஐஜியாக போடுவாங்க. அதனால் என்ன இங்கே டிஐஜியாக போஸ்ட் பண்ணதுக்கு காரணம் இந்த தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடி இங்கே வேலை பார்த்ததுனால தான் இப்போ டிஐஜி. அதனால் இந்த நாலு மாவட்டத்துலேயும் இருக்கிற போலீஸ் வேலையில் உங்கள் எஸ்பிக்கே கொஞ்சம் சங்கடப்படுவார். அதிகமாக அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கேன் நான். இதே ஆஃபீஸர்ஸ்க்கு பெரிய பெரிய சர்வீஸ். இந்த லாங் சர்வீஸில் இந்த மாவட்டம் முழுவதுக்கும் நான் வந்து எல்லா வேலைக்கும் போயிருக்கேன். இந்த மாவட்டம் முழுவதுக்குமே, not only இந்த தூத்துக்குடி டவுன், இல்லை டவுன் ரூரல் லாண்ட் ஆர்டர் பிரச்சனைகளாக இருக்கட்டும் அல்லது கேசஸாக இருக்கட்டும், அதெல்லாம் இன்னும் கூட அப்படியே ஒரு எனக்குள்ளே அப்படியே இருக்குது. இன்றைக்கி காலையில் கூட ஒரு சேகர்னு ஒரு கா ஒரு எஸ்ஐ இருந்தார், என்கிட்ட பேசியிருந்தேன். ஒரு ஆளை சொல்லி அவன் எங்கே இருக்கான் இப்போ கேளு கேளுங்க, ஏஎஸ்பி அவனை கூப்பிட்டு போய் பார்க்க சொல்லுங்கள், அவன் வந்து ஒரு முக்கியமான கிரிமினல், அவன் வந்து மேலே ஒரு கொலை கேஸ் இருந்துச்சு, அதில் வந்து அவனுக்கு ஜெயிலுக்கு போனான், இப்போ எங்கே இருக்கான்னு கேட்க சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். அந்த ஆள் இப்போ இங்கே தான் இருக்கான் அப்படின்னு சொன்னார். அவன் வந்து ஒரு ஏன் அவனை வந்து ஸ்பெசிஃபிக்காக நிறைய பேர் கொலை கே கொலை கேஸில் இருக்கிற இருப்பான், இந்த ஆள் ஏன் கொலை கேஸில் முக்கியமான ஆள் அப்படின்னு சொன்னால், ஒரு கே ஒரு கேஸ் வந்து ஸ்டேட் லெவலில் முக்கியமான கேஸாக இருந்துச்சு. அது தேடிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க இந்த இந்த ஆளுங்க தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு பாம்பேலெல்லாம் போய் ஆட்களை போட்டு ஒரு இப்போ நம்ம சிட்டியில் இன்ஸ்பெக்டராக இருக்கார், நம்ம திருநெல்வேலி சிட்டியில் இன்ஸ்பெக்டர் ஹரிஹரன் அவர் பேர். அந்த ஆள் வந்து ஒரு நாள் சொன்னார், சார் ஒரு ஆளை வந்து ஆலங்குளம் போலீஸில் பிடிச்சிருக்காங்க, நம்ம ஊருக்காரனை, அவன் வந்து நைட்டில் இது ப- பஸ் ஸ்டாண்டில் படுத்திருந்தானா, சந்தேகத்தில் பிடிச்சிருக்காங்க சார், நமக்கு வாரண்ட் இருக்குது சார்னு. வாரண்ட்னா தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. வந்து கோர்ட்டுக்கு ஒழுங்காக போகலைன்னா கோர்ட் என்ன பண்ணணும், ஒரு வாரண்ட் கொடுக்கும் அவனுக்கு. அது மாதிரி வாரண்ட் இருக்குது சார் அப்படின்னு. அப்போ நான் அவனு பேரை பேரெல்லாம் சொல்ல வேண்டாம், பேரை சொன்னால் வந்து ஒரு ஆள் த குறிப்பிட்டு சொன்ன மாதிரி இருக்கும். நம்ம ஆமாடா, அவன் ஏற்கனவே இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்னப்பா, அவனை போய் புடியா, நம்ம வந்து சொல்லி பேசிடு, நானும் பேசுகிறேன் அப்படின்னு ஆலங்குளம் டிஎஸ்பிட்ட பேசினேன். அவர் ரொம்ப சுதாரிப்பு, சார் வாரண்ட் உள்ள ஆளா அப்படின்னாரு. ஆமாம் அப்படின்னு. அவர் இந்த என்ன பண்ணுவாங்க போலீஸில், இந்த ராத்திரியெல்லாம் எங்கேயாவது படுத்திருந்தா சந்தேக கேஸ் போடுவாங்க. இந்த முன்னாடி பாட்டி.
போதைப் பொருட்கள் ஒழிப்பு குறித்த உறுதிமொழி. போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்கள் எடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி. அனைவரும் அமர்.
வணக்கம். Very good morning. Respected Doctor P A Murthy I P S, Deputy Inspector General of Police Tirunelveli Range, Thiru Shankar, Honorary Secretary, Empower India, Assistant Superintendent of Police Thiru Madan I P S, uh, Thoothukudi Town, Additional S Ps, A S P Meera Rajkumar I P S, other uh, uh, dignitaries on the stage. Warmly welcome you all to this Training of Trainers workshop on Anti-Drugs Club. Initially, ஒரு சின்ன briefing I would like to give regarding the origin of Anti-Drugs Club. From the time the supply chain of uh, drugs has come down. So Thoothukudi பொறுத்தவரையும் last year two thousand twenty-three we would have we have seized nearly thousand kilograms of ganja. So, uh, registered nearly one hundred seventy cases in twenty twenty-three. twenty twenty-four the incidence, the supply systems of uh, narcotics, drugs including ganja has come down. twenty twenty-three arrest ganja has come down. Second thing is, ஒரு four years முன்னாடி per gram, uh, hundred grams of ganja used to cost only five hundred, six hundred rupees. In two thousand twenty-four, per hundred grams of ganja packets gets sold at the rate of three thousand to four thousand rupees. That also points down to reduce the supply system of ganja or other drugs. This situation is better in two ways. One is that the incidence of drugs, some students, உங்களுக்கு thousand students இருக்கு அப்படின்னா slightly eccentric இல்ல withdrawal symptoms காட்டுற ஒரு three four students கண்டிப்பா இருக்கும். They'll either be under some mental depression or they'll be under some narcotic use or some material uh, usage also. So anti-drugs club system government of uh, Tamil Nadu கொண்டு வரதுக்கே மோஸ்ட்லி இந்த ரெண்டு இன்டென்ஷன்ஸ் தான் இருந்தது. One is to reduce the uh, usage of ganja and other drugs among students. இப்போ தூத்துக்குடியில் பொறுத்தவரையும் we have nearly three hundred கிட்ட anti drugs clubs which are operating throughout the district. ஸ்கூல்ஸ்ல இருக்கு, காலேஜஸ்ல இருக்கு. அதில் இப்போதைக்கு training for trainers we have invited only college anti drugs clubs of colleges only. So the two main purposes of this கொடுக்குற மாதிரி உள்ள என்ன, யார் அதை ஹிண்டர் பண்றாங்க, who is acting against that, who is supplying uh, substances to your schools, to your children, that information uh, we want. These are the two most important objectives of Anti-Drugs Club. இது சம்பந்தமா detailed uh, lectures uh, will be here. We will have multiple presentations, experts, legal opinions on what is a punishment. நம்ம ஒரு ஸ்டூடெண்ட் தெரியாம இந்த மாதிரி ஏதாவது போயாச்சு.
தமிழ்நாடு என்கிற ஒரு திட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். அதில் ட்ரக் ஃப்ரீ இனிஷியேட்டிவ் இந்த இந்த திட்டத்தில் திருநெல்வேலி காவல் சரகத்திற்கு உட்பட்ட இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது கல்லூரிகளை தேர்ந்தெடுத்து அந்த கல்லூரிகளிலெல்லாம் ஆன்டி ட்ரக் கிளப்ஸ் அந்த அமைக்கிற திட்டமாக வேண்டும். அந்த அந்த கிளப்பில் இருக்கிறவர்களுடைய செயல்பாடுகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை சொல்லித் தருவதற்காக இன்று தூத்துக்குடியில் அதற்கான ஒரு பயிற்சி பட்டறை நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாள் பயிற்சி பட்டறை இதனுடைய தொடக்க விழா இப்பொழுது நிறைவேறிவிட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக மூன்று பேர் இந்த கிளப் எப்படி நடத்த நடத்தணும், அதுக்கப்புறம் அந்த ட்ரக்ஸ்னால் என்ன பாதிப்புகள் ஏற்படும், அதுக்கப்புறம் வந்து புகையிலை பொருட்களால் என்ன பாதிப்புகள் ஏற்படும் என்பதையெல்லாம் பற்றி இங்கே பேசியிருக்கிறார்கள். இந்த தூத்துக்குடியில் மட்டும் அறுபத்தி ஒன்பது கல்லூரிகளில் சேர்ந்த இரநூறு மாணவர்கள் இப்பொழுது மாணவர்களும் ஆசிரியர் பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திட்டம் இப்பொழுது இரண்டாவது இலக்கை எட்டியிருக்கிறது. இதற்கு மூன்றாவதாக உள்ள ஸ்டேஜில் அந்தந்த கல்லூரிகளில் மிகப்பெரிய அளவிற்கு இதற்கான விழிப்புணர்வு முகாம்களை நடத்துவதற்கான திட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம். அடுத்த இரண்டு மூன்று மாதத்திற்குள் இந்த மொத்தம் திட்டமும் நிறைவேறும். அவ்வாறு நிறைவேறுகிற போது இந்த இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது கல்லூரிகளில் இருக்கிற அனைத்து கல்லூரிகளிலும் இந்த ஆன்டி ட்ரக்ஸ் கிளப்ஸ் அமைக்கப்படும். அதன் மூலம் ஒரு பத்து லட்சம் பேருக்காவது இந்த அவேர்னஸ் கொண்டு வருவதற்கான திட்டத்தை வகுக்கிறோம்.
சார், இது கல்லூரிகள் மட்டும்தானா அல்லது தொழிற்சாலைகள் சார்ந்த அந்த மாதிரி?
இப்பொழுது முதற்கட்டமாக இதை வந்து கல்லூரிகளுக்கு மட்டுமே வந்து கொண்டு சேர்த்திருக்கிறோம். அடுத்தபடியாக பள்ளி பள்ளிகளுக்கு கொண்டு கொண்டு போயிருக்கிறோம். மூன்றாவதாக இந்த மாதிரி வந்து எங்கெல்லாம் ஆர்கனைஸ்டாக இருப்பாங்களோ அங்கெல்லாம் எடுத்து போகிறதுக்கான
சார், இந்த விழிப்புணர்வு ஃபங்க்ஷன் தொடர்ந்து நடத்துகிறோம். இதால் வந்து ட்ரக்ஸ் வந்து மாணவர்கள் மத்தியில் குறைஞ்சிருக்கா சார்?
கட்டாயமாக கட்டாயமாக அதில் வந்து ஏன்னா இப்போது எஸ்பி பேசும்போதும் சொன்னார் அவர், லாஸ்ட் இயர் இருந்தது காட்டிலும் இந்த வருஷத்தினுடைய சீசர்ஸ் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி வழக்குகளும் குறைஞ்சிருக்கு. அது பட் குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் இதனுடைய என்ன இது வந்து குறைஞ்சிருக்கிறது. அதுதான் நாங்கள் எதிர்பார்க்குற ஒரு திட்டம், இது நோக்கமாக இருக்குது.
சார், தூத்துக்குடி மாவட்டத்தில் குறிப்பாக நிறைய குற்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக இன்ன வரைக்கும் அப்படியே தான் இருக்குது.
சார் இந்த தூத்துக்குடி
எந்த ஒரு
ட்ரக்ஸ் சம்மந்தமாக பேசுவோம்.
ட்ரக்ஸு ப்ளஸ் எல்லாமே.
சார் இல்லை சார், இப்போ திரு திரு நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி இந்த திரேஸ்புரம் இந்த பகுதியிலிருந்து கடல் வழியாக இலங்கைக்கு கடத்தப்படுகிற போதைப் பொருட்கள் அதிகமாக இருந்துட்டு இருக்கு. அதனால கடலோர காவல்படையை கடலோர இது அந்த இல்லை காவல் நிலையங்களுக்கு அதிக காவலர்கள் தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு இது இருக்குது.
நான் சொல்லலை திரேஸ்புரம்.
அதை பற்றி ஏதாவது?
ஆ இப்போ இப்போ கடத்தல் சம்மந்தமான எந்த தகவல் வந்தாலும் இங்கேருந்து லோக்கல் போலீஸும் கட்டாயமாக நடவடிக்கை எடுக்கும். எந்த தகவல் வந்தாலும் கடலோர இதை பொறுத்த மட்டுக்கும் அதுக்குன்னு தனியாக வந்து செப்பரேட் மெரைன் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. அவங்களுக்கும் போதுமான அளவுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அவங்க லோக்கல் போலீஸோடு சேர்ந்தும் அவங்க ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறாங்க.
சரி, thank you.